சினிமாவில் எந்த இப்படி நம்ம நினச்சி வந்து பார்க்க பண்ண முடியும் பார்த்திங்கன்னா, பிக் பாஸ் கொண்டாட்டமோட அடுத்த ப்ரோமோ வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த ப்ரோமோவில் வந்து பார்த்திங்கன்னா வந்து செம ஃபன் பண்ணிகிட்டு இருக்கிறத வந்து பார்க்க முடியுது. என்ன விஷயம் அப்படின்னு பார்த்திங்கன்னா வந்து ரெண்டு ரெண்டு பேராக வந்து ஸ்டேஜ்க்கு வந்து கூப்பிட்றாங்க பிரியங்கா. அதில் வந்து அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபர்ஸ்ட் டான்ஸ் நார்மலாக வந்து ஒரு பெர்ஃபார்ம் பண்ணணும். அதில் வந்து ஃபர்ஸ்ட் பேராக வர்றது வந்து பார்த்திங்கன்னா Nixen அண்ட் பூர்ணிமா, இவங்க ரெண்டு பேரும் வராங்க. உள்ளே இருந்த போதே பயங்கரமாக இவங்க ரெண்டு பேரும் டான்ஸ் ப்ராக்டிஸ் எல்லாமே வந்து பண்ணிகிட்டு இருந்ததை பார்த்தோம். ஸோ நிறைய டான்ஸ் ஆடிட்டு இருந்தாங்க. இப்போ வெளியே வந்த உடனே இந்த ஒரு காம்போவை வந்து கூப்பிடுறாங்க. ஸோ உள்ளே வந்த உடனே வந்து பார்த்திங்கன்னா பிரியங்காவும் நிக்சனும் பயங்கரமாக டான்ஸ் ஆடுறாங்க. அதுக்கப்புறமா வந்து ஒரு டாஸ்க் மாதிரி வந்து கொடுக்குறாங்க. ஒரு பொட்டிக்குள்ளே வந்து ஒரு பொருள் இருக்கும், அந்த பொருளை வச்சு டான்ஸ் ஆடணும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிழவன் கிழவி வேஷம், அந்த மாதிரி வயசானவங்க வேஷம் வந்து கொடுக்குறாங்க. ஸோ அந்த ஒரு கெட்டப்லேயும் வந்து பார்த்திங்கன்னா பூர்ணிமா வந்து செமையாக டான்ஸ் ஆடுறதை வந்து பார்க்க முடியுது. ஸோ அங்கே இருக்கிற எல்லா கண்டஸ்டன்ஸும் பயங்கரமாக ஹாப்பியாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்க அவங்களோட பர்ஃபார்மன்ஸை. ஸோ பூர்ணிமா உண்மையிலேயே வந்து அந்த பர்ஃபார்மன்ஸுன்னு வந்துட்டா பின்னி பெடல் எடுக்கிறத வந்து பார்க்க முடியுது. ஸோ சூப்பராக பண்ணாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா Mani அண்ட் மாயா, ஸோ இவங்க ரெண்டு பேரோட காம்போ வந்தது. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா மாயாவுக்கும் அதே மாதிரி ஒரு கெட்டப்பு. ஸோ அதில் வந்து மாயாவுக்கு வந்து பாட்டு என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா கண்ணோடு காண்பதெல்லாம் எல்லாருக்கும் மறக்கவே முடியாத ஒரு மூமெண்ட்டு. ஸோ அந்த பாட்டுக்கு எப்படி டான்ஸ் ஆடினாங்க அப்படிங்கிறத நம்ம பார்த்துருந்தோம். அது செம்ம வைரலாக வந்து போச்சு. அதே மாதிரி வந்து திரும்பவும் வந்து ஆடிட்டு இருந்ததை வந்து பார்க்க முடிஞ்சது. கூட Mani யும் வந்து ஆடிட்டு இருந்தார். ஸோ இவங்க ரெண்டு பேரும் வந்து செம்ம ஃபன் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா ரெண்டு பேரும் டான்ஸ் சூப்பராக ஆடக்கூடிய Vijay Varma, அதுக்கப்புறம் Raveena, இவங்க ரெண்டு பேரும் வந்து கையில் கத்தி தலையில் கிரீடம் வச்சுட்டு டான்ஸ் ஆடுற மாதிரி. ஸோ சூப்பராக ஆடினாங்க போல். பிரியங்கா வந்துட்டு யாரை பார்க்குறதுனே தெரியல, ரெண்டு பேருமே சூப்பராக ஆடுறாங்களே அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டு இருந்ததை வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா இந்த ப்ரோமோவில் வந்து காட்டுறாங்க. ஸோ டோட்டலாக வந்து 3 பேரை வந்து காட்டினாங்க. ஸோ இன்னும் என்னென்ன ஃபன் நடந்திருக்கு அப்படிங்கிறத வெயிட் பண்ணி வந்து பார்க்கலாம். ஸோ இந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை 1:30க்கு வந்து போடுறாங்க. ஸோ அதுக்கு முன்னாடியே வந்துடும் ஹாட் ஸ்டாரில். ஸோ நம்ம வந்து அப்டேட் வந்து பார்த்துட்டு என்னென்ன சம்பவங்கள் நடந்தது அப்படிங்கிறத அப்டேட் பண்ணுறோம். மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.